Hi guys, welcome back to the Weekends Venkat. இன்னைக்கு vlog பார்த்தீங்கன்னா, நம்ம மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ஒரு மினி கார்டன் வளர்க்குறோம் இல்லையா, அந்த கார்டனில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் செடி பந்தல் போட்டு பக்காவாக இன்றைக்கி ஒரு ஒர்க் பண்ணிடலாம் தாங்க வந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக பாவக்காய் செடி வந்து நிறைய கொடி வந்து அங்கங்கே நிறைய வளர்றதால இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு ரெண்டு குச்சி நட்டு அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த என்னது அது ஜன்னல்னு சொல்லுவாங்களா கயிறு, அதை கட்டி இன்னைக்கு ஒரு ஒர்க் பண்ணிடலான்னு தான் இருக்கேன். அந்த கொடி எடுத்து அதில் லைன் பண்ணி விட்டுறாங்க. ஒரு ஐடியா இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஒரே மூட்டையாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்கள் அம்மாவுடைய வேலையாக தாங்க இருக்கும், இந்த மாதிரி மூட்டையாக போடுறதெல்லாம். ஆக்சுவலாக இதெல்லாம் தேங்காய். ஸோ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து காய வச்சுருக்காங்க. வேலைக்கு போயிட்டு அப்படியே தேங்காய் எடுத்துன்னு வருவாங்க. தேங்காய்லாம் காய வச்சுருக்காங்க. அதெல்லாம் பருப்பாக்குறதுக்காக வச்சுருக்காங்க. தேங்காய் பருப்பு இது பண்ணி இல்லை எண்ணெய் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தடவிக்கலாம். ஸோ வந்து அதுக்காக தேங்காய் வந்து காய வச்சுருக்காங்க. அந்த சரி வாங்க நம்மளுடைய பாவக்காய் செடி எப்படி வளர்ந்துருக்கு என்று பார்க்கலாம். பாருங்க மக்களே, பாவக்காய் அங்கே இங்கன்னு கண்டபடி சரமாரியாக வளர்ந்து கிடையாதுங்க. சரமாரியாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செடி, இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று வளர்ந்து கிடக்குறா, இந்த இங்கே ஒன்று, இந்த சைடு மூளை மூளைக்கு அதை மாட்டும் தாவிக்கிட்டே இருக்குங்க. ஸ்ப்ரிங்கு மாதிரி இது பார்க்குறதுக்கு. இதை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சரி இது எப்படியே விட்டா செட் ஆகாது அப்படின்ட்டு தான் குச்சி ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். குச்சி ரெண்டு எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே பக்கெட்டில் வந்து சொருவி அந்த பக்கமாக இன்னொரு குச்சி வந்து சொருவி ரெண்டுத்துக்கு நடுவில் வந்து அந்த ஜன்னலை கட்டி விட்டுறலாம். அப்போ தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். கொடி எடுத்து பா போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு மேலே அப்படியே படர்ந்து போகும். கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி பண்ணிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதே இந்த எண்ணெய் கொடையிலே பார்த்தீங்கன்னா சொருவியாச்சுங்க. சொருவிட்டு இந்த கீழே கிடந்துச்சு இதெல்லாமே அந்த கொடி எல்லாத்தையும் எடுத்து இதில் கயிறு மாதிரி இந்த இந்த குச்சியோட அட்டாச் பண்ணி கட்டி விட்டுட்டேன். இந்த கயிறை கட்டி விட்டு அதில் வந்து படர விட்டுட்டேன். இது அப்படியே இதுவாகிட்டு இந்த இந்த இது பார்த்தீங்களா அப்படியே இங்கே ஒரு குச்சி. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட் இந்த பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக செடி இல்லை. ஆக்சுவலாக இதில் வந்து அதிக அதிகமாக வளரல. இஞ்சி தான் சரி, இந்த அதிகமாக செடி வளர மாட்டேங்குது இந்த மண்ணில் சொல்லிட்டு தான் இஞ்சி எடுத்து இதில் போட்டு விட்டேன். இஞ்சி தான் போட்டு மண்ணுக்குள்ளாரே வளர்ந்து கிடக்கும் அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மிளகா செடி. ஸோ இதில் போட்டு விட்டா கரெக்டாகும்னு சொல்லிட்டு இதில் போட்டு விட்டாச்சுங்க.
இந்த கயிறுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வந்து நாட் போட்டுப்பேன். அதாவது கிட்டத்தட்ட பிட்டு ஒரே லைனாக வந்து கிடைக்கல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வீட்டில் கடந்தது பிட்டு பிட்டாக வந்து வேறு யூஸ்க்காக வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அதை எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஜாயின் மாதிரி பண்ணி விட்டு இப்படி கட்டி விட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கொடி இங்கேருந்து வந்தால் கூட அழகாக இதில் வந்து அப்படியே படர்ந்து கீழே வந்தால் கூட சூப்பராக ஒரு பாவக்காய் வந்தால் எடுத்துக்கலான்னு தாங்க ஒரு ஐடியா பண்ணியிருக்கு. வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பாவக்காய்க்கு கூட அந்த மாதிரி பண்ண தேவையில்ல, முக்கியமாக வந்து திராட்சை செடி வந்து ஒன்று வளருது, அதுக்கு தான் வந்து மெயினாக பந்தல் போடணும் அப்படின்னாங்க. சரி, பாவக்காவும் யூஸ் தானே, பாவக்காய் மட்டும் என்ன யூஸ் இல்லாமல் இருக்குது, அதனால் நம்ம வந்து பாவக்காய் பண்ணிடலாம். அப்புறம் திராட்சை அது இன்னும் கொடியாக வர்றதுக்கு அடியில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் மேலே கொடியாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது வரும்போது நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு இதுக்கு மட்டும் பண்ணியிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.